இருமல், சளி, ஜலதோஷம் மனுஷனுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன சுக்குமல்லி காஃபி போடுவது எப்படின்னு இப்போ நான் செய்யும் முறையில் செய்து காட்டுறேன். எல்லோரும் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் 5 மிளகு, ஒரு சின்ன ஸ்பூனில் வரமல்லி, கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை அதிமதுரம், ஒரு கிராம்பு. இது வந்து இலை, ஆடாதடை இலைன்னு சொல்லுவாங்க. இது அப்படியே இருமல் சளிக்கு அவ்வளோதும் நல்லது. இப்போ செய்யும் முறையை நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு கப்புக்கானது தான், ரொம்ப கிடையாது. உங்கள் வீட்டில் யாருக்காவது இன்னொருத்தவங்களுக்கும் இருமல் சளி அப்படின்னாக்கா 2 கப்பாக போட்டுக்கலாம். இதை அப்படியே டபுளாக ஆக்கிடணும்.
எல்லா பட்டு புடவைகளையும் நல்ல விலைக்கு நியாயமான விலைக்கு வாங்கிக்கோங்க.
ஒன்று ரெண்டாக இடித்தா போதும். நைஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி சும்மா ஒன்று ரெண்டா அவ்வளோதான். இப்போ இடிச்சிட்டோம். இப்போ இடித்தது வெல்லம், ஒரு கிராம்பு, ஆடாதடை இலை, ஒரு சிட்டிகை அதிமதுரம். இப்போ நம்ம போய் செய்வோம். இப்போ ஒரு சின்ன ஏனத்தில் நம்ம நுணுக்கி வச்சுருந்த இந்த வரமல்லியே போடுறோம். போட்டுட்டு இந்த கிளாஸில் தான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். இது அரை கப்பாக முக்கால் கப்பு வந்தால் போகிறோம். இப்போ ஒரே ஒரு கிராம்பு, அதிமதுரம், ஒரு சிட்டிகை. இது அப்படியே தொண்டை கமறல், அந்த இருமல் சளிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறம் 2 ஆடாதடை இலை, அவ்வளோதான். இதை மட்டும் போட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு பிறகு இந்த வெல்லத்தை போட்டு அப்படியே வடிகட்டி காலையும் மாலையும் 2 வேளை சாப்பிட்டாலே இருமல், சளி, ஜலதோஷம் எல்லாமே சரியாயிடும்.
வெல்லம் போடு.
இப்போ கொதிக்கிறப்ப அந்த வெல்லத்தை போட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். அவ்வளோதான். சுக்கு வந்து இங்கேயே வச்சுட்டேன். அந்த சுக்கை இப்போ கொஞ்சோண்டு எடுத்து கொஞ்சம் தட்டிக்குவோம். தட்டிட்டு இந்த சுக்கையும் அதில் போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ சுக்கையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டோம். இது இப்போ சுக்குமல்லி காஃபி ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை ஒரு கப்பில் வடிகட்டுறோம்.
அவ்வளோதான், வடிகட்டியாச்சு. இதை வந்து நல்லா கொஞ்சம் ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி குடிச்சிங்கன்னா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். இருமல் சளியெல்லாம் காணா போயிடும். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னாக்கா ஒரு கால் டம்ளர் கொடுத்தீங்கன்னா போதும். பெரியவங்க ஒரு கப்பு குடிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு கால் டம்ளர் இல்லை கால் கப்பு கொடுத்தீங்கன்னா போதும். அவ்வளோதான். சுத்தாதீங்க. ரெடி ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லைன்னா இதை குடிக்கலாம். சுக்குமல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாரும் சாப்பிட்டு நலமுடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.